வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரிங்க 1 ஏக்கர் தென்னந்தோப்பு, அதுலேயும் எங்களுக்கு ஒரு அழகான வீடு வேணுங்க. அதை விட எங்களுக்கு தனி கிணறு கண்டிப்பாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. இந்த property உங்களுக்கான property ங்க. அதை விட இந்த property பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக residential ஏரியாவுக்கும் நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. நம்ம property யோட பவுண்ட்ரி பார்த்துட்டிங்கன்னா residential ஏரியாங்க. கண்டிப்பாக இந்த property இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரைட் சான்ஸான ஒரு property ங்க. இந்த property எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி அம்பராம்பாளையம் ஏரியாவில் இந்த property லொக்கேட்டாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஏரியாவில் தான் நம்ம property லொக்கேட்டாக இருக்குதுங்க. property கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த property யோட ஸ்பெஷலே என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகான ஒரு farmhouse அவைலபிளாக இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளம்பிங் ஒர்க் ஆகட்டுங்க, ஒயரிங் ஒர்க் ஆகட்டுங்க, எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குதுங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. property யில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு சின்ன டைனிங்க, 2 பெட்ரூம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த 2 பெட்ரூமே டெரஸ் பிளான் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு குட் கண்டிஷனாகவே இருக்குதுங்க. வந்தால் போனால் தங்குறதுக்கு மட்டும் இல்லாமங்க நம்ம இங்கேயே ஃபுல் டைம் செட்டில் ஆகணுங்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த property சூட்டபுளாக இருக்குங்க. property யில் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸில் இருந்துங்க, உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லேருந்துங்க எல்லாமே பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம property யில் இருக்கிற வீடுக்கு பார்த்துட்டிங்கன்னா தனியாகவே இவங்க தொட்டி பிளான் பண்ணிக்கிறாங்க. அந்த தொட்டியிலேருந்து ப்ளம்பிங் ஒர்க்குக்கு தேவையான தண்ணி எடுக்கிற மாதிரி மோட்டர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. property யிலேருந்து பாருங்கள், வீட்டிலேருந்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு அந்த ஒரு தோட்டம் ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. நம்ம property யோட குபேர மூலையில் தான் நம்மளோட வீடு அவைலபிளாக இருக்குதுங்க. வாஸ்துக்கு ஒரு பக்காவான property ங்க. நம்மளோட வீட்டிலேருந்து பார்த்தோம்னா நம்ம property யோட டெட் எண்ட் வரைக்குமே நம்மளுக்கு வியூ ஆகுங்க. அந்தளவுக்கு ஒரு சமசதுரமான பூமிங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா fully fenced வித் கேட்டோட அவைலபிளாக இருக்குதுங்க. சேஃப்டி வைஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. அதை விட தனி கிணறுங்க. தனி கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸுங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. பாம்பேரிக்கு வந்து காங்கிரீட்டில் பிளான் பண்ணிங்க, நீட்டாக ரிங்கு பிளான் பண்ணி நல்ல ஒரு வெல் மெயின்டெனன்ஸாக இந்த தோப்பை இவங்க பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு பக்கத்தில் எவ்வளோ அளவுக்கு residential ஏரியாவுக்கும் நியரஸ்ட்டாக நம்ம property இருக்குதுன்னு. வாஸ்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத property தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த property கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. அதை விட இந்த property பார்த்துட்டிங்கன்னா நல்ல pure redsoil property ங்க. ஊடு பயிராக பாக்கு பிளான்டேஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த property க்கு சொல்லும் விலையாக 1 ஏக்கர் 5 சென்ட்டுங்க. டோட்டலாக 1,30,00,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் நல்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். என்ன ரீசன்னா உங்களுக்கு ஊருக்குள்ளேயே குறைஞ்ச சென்ட் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்குதுங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இது நல்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு அப்பியரன்ஸ் கிடைக்குங்க. இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த property சூஸ் பண்ணலாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக கால் பண்ணுங்கள்.